நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
போட்டியிடுவதற்காக விருப்ப மனு அளித்தவர்கள் கண்டிப்பாக இந்த ரெண்டு சட்டமன்ற தொகுதியிலும் விருப்ப மனு அளித்திருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இன்னைக்கு பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிக்கெல்லாம் நீங்கள் தலைமை கழகத்திற்கு அங்கே பொதுச்செயலாளருடைய அந்த நேர்காணலில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை உருவாக்கி தந்து நம்மளையெல்லாம் இன்றைக்கும் இந்த இயக்கத்திலே ஒரு சாதாரண தொண்டனாக இன்றைக்கு மக்கள் க-, கழகப்பணியும் மக்கள் பணியும் மாற்றுவதற்கு அடித்தளம் அமைத்து தந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய வகையில இன்றைக்கு அனைத்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கிளைக்கழகங்கள், பேரூராட்சியில் இருக்கக்கூடிய வார்டுகள், மாநகராட்சியில் இருக்கக்கூடிய வட்டங்கள் உள்ளிட்ட எல்லா பகுதிகளிலும் இயக்கத்திலே கழகத்தில் இருந்தாலும் சரி, கழகத்தினுடைய பிற அமைப்புகளில் இருக்கக்கூடிய சார்பு அமைப்புகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் தன் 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 பங்கிற்கு புரட்சித் தலைவருடைய பிறந்த நாளை சிறப்பாக பட்டி தொட்டி எங்கும் நாம் ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற வகையில நமது இயக்கத்துடைய வெற்றி கொடியை அதற்கான பைப்புக்கு அந்த கொடி கம்பத்திற்கு புதிய வண்ணம் விட்டு அந்த கொடியை எல்லாம் மாற்றி எங்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி கொடி பட்டொளி வீசப்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மதுரை சட்டமன்ற தொகுதிக்கு கா தாமோதரன் அவர்களும், அதே போன்று பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதிக்கு அண்ணன் பூங்கோவன் அவர்களும் அந்த பொதுக்கூட்டத்தை நடத்தப்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கே சொல்லியாச்சு, இன்னைக்கு யாராலும் சரி ரைட்டு ரைட்டு விடுங்க. அண்ணன் பூ-, மதுரை சட்டமன்ற தொகுதிக்கு இ கந்தன் அவர்களும், பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதிக்கு அண்ணன் பூங்கோவன் அவர்களும் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய ரெண்டு தேதியிலே வரக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தை நீங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று மாவட்ட கழகத்தின் சார்பில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு நம்ம இயக்கத்தின் சார்பில் இன்றைக்கு தேர்தல் அறிக்கை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேர்தல் அறிக்கை குழு திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய வருவாய் மாவட்டங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகளை எல்லாம் ஒருங்கிணைந்து சென்னை மண்டலமாக அதை அறிவிக்கை செய்து அந்த சென்னை மண்டலத்திற்கு ஒரு இடத்திலே நாங்கள் எந்த இடம் எந்த மண்டபம் என்பதை பிறகு உங்களிடத்திலிருந்து சொல்கின்றோம். அந்த தேர்தல் அறிக்கை குழு நேரடியாக அந்த பத்து நிர்வாகிகள் தலைமை கழகத்தின் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கை குழு நிர்வாகிகள் நேரடியாக வருவார்கள். அந்த நேரடியாக வருகின்ற பொழுது இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பகுதியிலே முக்கிய பிரச்சனைகள், அதை முக்கிய பிரச்சனைகள் என்று சொன்னால் தேர்தல் அறிக்கையிலே நாம் சேர்க்கப்பட வேண்டும். அதை சேர்க்கப்படுகின்ற பொழுது ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால் அந்த ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தேர்தல் அறிக்கை குழுவிடத்திலே நாம் எடுத்துச் சொல்லி தலைமையினுடைய ஒப்புதல் பெற்று அந்த தேர்தல் அறிக்கையை நாம் இடம்பெற செய்யலாம்.